வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam சம்மந்தமாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப நாளாக இர்ரெகுலர் பீரியட் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள். 2 மாதம் ஆயிடுச்சு, 60 நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு, அப்போ கூட எனக்கு வந்து பீரியட்ஸே ஆகலை. 3 மந்த்ஸ் ஆயிடுச்சு, அப்போ கூட பீரியட்ஸ் ஆகலை. டேப்லெட் எடுத்து பார்த்து கூட எனக்கு பீரியட்ஸ் ஆக மாட்டேங்குது. இல்லை சில பெண்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமுமே அவங்க வந்து மாத்திரைகள் எடுத்தால் மட்டும்தான் வந்து பீரியட்ஸ் ஆகும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அல்லது கருப்பையில் வந்து கேஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதில் இருக்கக்கூடிய வாயு தொல்லையினால் karbam தங்க மாட்டேங்குது, உட்காரும்போது எழுந்துக்கும் போதெல்லாம் வந்து ஏர் லீக் ஆகுது, அடிப்பகுதியில் வந்து ஏர் லீக் ஆகுது, இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த ஹோம் ரெமெடி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பீரியட் வந்து உடனே வந்து வந்துடும். பீரியட் வர்றது மட்டும் இல்லாமல் அந்த பீரியட் வரும்பொழுதே இவ்வளவு நாட்கள் கருப்பையில் தங்கியிருந்த மொத்த அழுக்கையும் வந்து மொத்தமாக வெளியே வந்து எடுத்துகிட்டு வந்துடும். கருப்பை வந்து பக்காவாக க்ளீன் ஆகிடும். அந்த டைமில் நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணும்பொழுது சீக்கிரமாகவே conceive ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன ஹோம் ரெமெடி, எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த கமெண்ட் வந்து நிறைய முறை நான் பார்த்துருக்கேன் நம்ம சேனலில். என்னென்னா, பீரியட்ஸ் ஆகலை, செக் பண்ணி பார்த்ததுக்கு நெகட்டிவ்னு வந்துருச்சு, 45 நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் நான் வெயிட் பண்ணவா, மறுபடியும் மறுபடியும் செக் பண்ணி பார்த்தாலும் கூட நெகட்டிவ்னு தான் வருது, எனக்கு எந்த விதமான Pregnancy சிம்டம்ஸும் இல்லை, ஆனால் பீரியட்ஸும் ஆக மாட்டேங்குது, நானும் வந்து நிறைய ஹோம் ரெமெடிஸ் செஞ்சு பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளுடைய கமெண்ட் வந்து நிறைய முறை பார்த்துருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேபி உங்களுக்கு ஆல்ரெடி வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்திருக்கலாம். அப்படி இல்லாட்டி இப்போ சமீப காலத்தில் உங்களுக்குள்ளே நடந்த ஏதாவது உணவு மாற்றமோ அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய இருப்பிட மாற்றமோ ஏதோ ஒரு காரணத்திற்காக ஹார்மோன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கலாம். இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா புதுசாக நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய பீரியட்ஸ் வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு, பீரியட்ஸ் வந்து தள்ளி போகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தொந்தரவுகள் எதுவாக இருந்தாலும் இதனால் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் டிலே ஆயிருக்கு அப்படின்னும் போது தாராளமாக இந்த ரெமெடியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதற்கு தேவையானது நமக்கு கருஞ்சீரகம் பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம், 4 பூண்டு பற்கள் தோல் உரிச்சிட்டு 4 பூண்டு பற்களை நல்லா வந்து நச்சிடுங்க. நச்சிட்டு அந்த கருஞ்சீரகத்தோடு சேர்த்துடுங்க. 2 பிஞ்ச் பெருங்காயம், பெருங்காய பொடி இருக்கு இல்லையா, நம்ம சாம்பாருக்கு சமையலுக்கு சேர்க்கக்கூடிய பெருங்காய பொடி 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது மூணையுமே நல்லா 1.5 டம்ளர் தண்ணியில் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கூட கொதிக்க வைங்க. இது நல்லா கொதித்து அரை டம்ளராக ஆகணும். ஒரு முக்கால் டம்ளராக ஆச்சுன்னா கூட பரவாயில்ல. 1.5 டம்ளர் தண்ணீர் வந்து ஒரு முக்கால் டம்ளர் தண்ணிக்கு அது கொதித்து வரும்பொழுது வந்து ஒரு மாதிரி கருமை நிறத்தில் வந்து வரும். அப்போது அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எக்காரணத்திற்கொண்டும் சூடாக மட்டும் குடிச்சிடாதீங்க. ரொம்ப வெது வெதுன்னு இருக்கிற சமயத்தில் உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக வேணும்னா கண்டிப்பாக பனங்கருப்பட்டி மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி நாட்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதை தவிர்த்து வேறு எதுவுமே அதில் சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இதை வந்து வெது வெதுப்பாக இருக்கும் பொழுது காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் இதை குடிக்கும் பொழுது இந்த கருஞ்சீரகமானது என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கருஞ்சீரகத்தோட பெனிஃபிட்ஸ் நிறைய நமக்கு தெரிஞ்சிருக்கும். உள்ளார எங்கேயாச்சும் வீக்கங்கள் இருக்குது, தேவையில்லாத சதை வளர்ந்துருக்கு அப்படின்னும் பொழுது இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்கும் பொழுது அது நம்ம உடலை விட்டு வெளியே போகும். ஸோ இந்த கருஞ்சீரகத்தை நம்ம பீரியட்ஸ் வராததுக்கு எடுக்கும் பொழுது பிசிஓடி தொந்தரவுனாலேயோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையினாலேயோ உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வரல அப்படின்னா பீரியட்ஸை வெளியே வர வைக்கிறதுக்கு இது வந்து சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதே போல் கேஸ் ப்ராப்ளம் இருக்குது uterus இல் அப்படின்னும் பொழுதும் இந்த மாதிரி தொந்தரவுகள் வரலாம் இல்லையா? அதனால் பூண்டும் பெருங்காயமும் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது நமக்கு கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை மொத்தமாக வந்து வெளியே தள்ளுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது இந்த 3 பொருட்கள் தான். நான் சொன்ன ரேஷியோவில் இந்த ரெமெடி வந்து எடுத்துக்கலாம். எத்தனை நாளைக்கு எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் ஒரு நாள் 2 நாள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும். மேக்ஸிமம் ஒரு 5 டேஸ் வந்து எடுத்துக்கலாம். 5 நாட்களுக்கு பிறகும் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகலைன்னா எடுக்காதீங்க. இந்த 5 நாட்கள் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்கள். ஓரிரு நாட்கள்லேயே உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து பீரியட்ஸ் ஆகிடும். மேக்ஸிமம் பெண்களுக்கு ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே எடுக்கும்பொழுது தேர்ட் டேவே வந்து பீரியட்ஸ் வந்து வந்துடும். அந்தளவுக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லான ரெமெடி. ரேஷியோ மட்டும் மறக்காதீங்க. ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகத்துக்கு 2 பிஞ்ச் பெருங்காயமும் அதே சமயத்தில் 4 4 பூண்டு பல்லும் இடித்து வந்து சேர்த்துக்கணும். இதுக்கு மேலே வந்து இதில் வந்து வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நம்ம வந்து பனங்கருப்பட்டியோ அல்லது வெல்லமோ வந்து சேர்த்துக்கலாம். இந்த ரெமெடி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை அடுத்து இல்லை ஒரு 3 நாள் தள்ளி போயிருக்கு, 4 நாள் தள்ளி போயிருக்கு அப்படின்னும் பொழுதெல்லாம் இந்த ரெமெடி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டாம். ரொம்ப மாதமும் தள்ளி போயிருக்கு அப்பயும் வந்து பீரியட்ஸ் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய தோழிகள் தாராளமாக இதை ஃபாலோ பண்ணலாம். அதே போல் இர்ரெகுலர் பீரியட் பிரச்சனையை வந்து நான் ரெகுலரைஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரெகுலரைஸ் பண்ணதுக்கு பிறகு ப்ரெக்னென்சிக்கு வந்து நான் பிளான் பண்ண போகிறேன்னு சொல்லக்கூடிய தோழிகளும் தாராளமாக இதை வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்துக்க முடியல, சிம்பிளாக ஏதாச்சும் ரெமெடிஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா கத்தாழையோட சோற்று பசையை எடுத்து, அதாவது ஆலோவேரா ஜெல் அதை வந்து எடுத்து 7 தண்ணியில் நல்லா அலசிடுங்க. அலசிட்டு ஒரு டம்ளர் தயிரோடு வந்து அதை நல்லா அடித்து நல்லா மோராக கலந்து இதை வந்து சுண்டைக்காய் பொடியோடு சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் சுண்டைக்காய் பொடியோடு இந்த மோர் கலந்து அந்த ஆலிவேரா ஜூஸ் நம்ம எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இம்மிடியட்டாக பீரியட்ஸ் வரத்துக்கு ஒரு நல்ல ரெமெடியாக வந்து இருக்கும். நான் சொல்லியிருக்கேன் இந்த 2 ரெமெடியுமே உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கு உங்களுடைய கருப்பையை எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ணாது. ஆனால் கரு உண்டாகிறதுக்கு தேவையான அத்தனை நொதிகளையும் சத்துக்களையும் உங்களுக்கு இந்த 2 பொருளையுமே வந்து கொடுத்துரும். இதை நீங்கள் பண்ணி உங்களுடைய uterus ஐ டீடாக்ஸ் செய்த பிறகு நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிங்கன்னா நிறையவே சக்ஸஸ் ரேட் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். ரொம்ப இரெகுலர் பீரியட் பிரச்சனை இருக்கிறவங்க டெய்லி வந்து ரெகுலராக வாக்கிங் பண்ணுங்கள். ஸ்வீட்ஸ் அதிகமாக எடுத்துக்காதீங்க. இர்ரெகுலர் பீரியட் பிரச்சனையை சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணோம்னா சக்ஸஸ் ரேட் நமக்கு அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.